ஓம் நமச்சிவாயா. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam வந்து ஐடி ஃபீல்டில் இவங்களும் வந்து ஒரு மேனேஜராக இருக்கிற jathagam தான். jathagam வந்துட்டு இருக்குதுங்க. லக்னம் மிதுன லக்னம், 3ஆம் இடத்துல சந்திரன், 4ஆம் இடத்துல கேது, 6ஆம் இடத்துல சனி, 10ஆம் இடத்துல ராகு குரு சுக்கிரன் உச்சம், 11ஆம் இடத்துல சூரியன் உச்சம், புதன், 12ஆம் இடத்துல செவ்வாய். இவங்களுக்கு வந்து ஐடி ஃபீல்டில் மேனேஜராக தான் இருக்காங்களே ஓரளவு கணிக்க முடிஞ்சது. ஆனால் அந்த jathagaத்தில் அதிக சுபத்துவமான கிரகம்னு பார்த்தீங்கன்னா சனி தான் அதிக அதிக சுபத்துவமான கிரகம். இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல குரு உட்காந்து 10ஆம் அதிபதியாகவே ஆகி 2ஆம் இடத்தை பார்த்து ராசிக்கு 2ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டு டீச்சிங் லைன் சொல்லக்கூடிய குருவுடைய துறைகளும் நல்லா வரக்கூடியதான், சொல்லி கொடுத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த துறையும் நல்லா வரக்கூடியவர் தான். இருந்தாலும் நான் என்ன அடிப்படையில் கேட்டோம்னா லக்னத்தோட குணம் மிதுன லக்னம், புதனுடைய குணம் வந்து கணக்கு வழக்கு அக்கௌண்ட்ஸ். புதன் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட உச்ச சூரியனோட ஒரு டிகிரி நெருங்கி இருந்தா கூட புதன் வந்து எப்பவுமே சூரியன் பக்கத்திலே சுத்திட்டு இருக்கிற கிரகங்கிறதுனால அவங்களுக்கு பெருசா அஸ்தங்க தோசை வேலை செய்யாது அப்படிங்கிற அடிப்படையில் வந்து புதன் வந்து நல்ல நிலைமையில தான் வந்து இருக்கிறாரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கன்னி வீடு வந்து வலுத்திருக்கு. ஒரே நேரத்தில் குரு சுக்கிரன் ரெண்டு பேரோட தொடர்பே வந்து கன்னி வீடு பெறுறதுனால கண்டிப்பாக சாஃப்ட்வேர் துறையில இருப்பாங்க. அதுவும் வந்து சூரியன் உச்சத்தை வச்சு மேனேஜராக இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து சுலபமாக கணிக்க முடிஞ்சது. அதே நேரத்தில் சனியும் அதிக சுபத்துவமாக இருக்கிறதுனால பொறுமையாக நிதானமாக சாஃப்ட்வேரில் செய்யக்கூடிய அந்த கோடிங் பண்ணுறது, சாஃப்ட்வேரை டிசைன் பண்ணுறது, கேமிங் சேனலுக்கு வந்து அந்த இதை புதுசாக ஆப்பை வடிவமைக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். ஆமாங்க, நான் அந்த மாதிரி ஒரு இதில் தான் இருக்கிறேன், அதுலேயே நான் மேனேஜராக இருக்கேன். நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு அந்த சொல்லிக் கொடுத்தல் துறையும் வந்து இங்கே உள்ளவங்களுக்குலாம் நான் தான் வந்து என்னுடைய வேலையை வந்து நான் சொல்லிக் கொடுக்குறேன், அந்த இதுவும் வந்து எனக்கு இதில் வந்து மேட்ச் ஆகுதுன்னு சொன்னாங்க. இப்போ கரண்டில் பார்த்தீங்கன்னா கடுமையான மன உளைச்சல்ல இருக்கேங்க நாங்கள். காரணம் என்ன, இவங்க வந்து பூரம் நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருக்காங்க. அஷ்டம சனி வரப்போகுது. ரெண்டாவது தசாபுத்தி அடிப்படையில் செவ்வாய் தசை நடந்துகிட்டு இருக்குதுங்க. செவ்வாய் வந்து இந்த லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியாகி சனியோட பார்வையில பாவத்துவமாகி நேரா 6ஆம் வீட்டுடைய தொடர்புல இருக்காங்க. அப்போ வந்து அவங்க எந்த மாதிரி பலனை செய்வாங்க, 6ஆம் இடத்துக்கு கெடு பலனை தான் இவங்களுக்கு செய்வாங்க. அந்த அடிப்படையில் வந்து வேலையில வந்து கடுமையான ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கடுத்து வரக்கூடிய ராகு தசை வந்து உபஜயஸ்தமான 10ஆம் வீட்டில் ஒரே நேரத்தில் உச்ச சுக்கிரனோடையும் குருவோடையும் சுக்கிரனோடையும் இணைந்த ராகு நல்ல பலன்களை செய்வார் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இந்த ராகு தசைலாம் இவங்களுக்கு வந்து அருமையாக இருக்கும். இதே ஃபீல்டில் வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அந்த மாதிரி இதெல்லாம் ராகு தசை வழங்க தான் செய்யும். இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன கேட்டாங்கன்னா, வட்டி தொழில் பண்ணலாமாங்கன்னு கேட்டாங்க. ஏன்னா இந்த 10ஆம் இடம் குரு கனெக்ட் வந்தது பார்த்தீங்களா, வட்டி தொழில், பணத்தை கொண்டு செய்யக்கூடிய தொழில்கள், தங்க கடை, அடகு கடை எல்லாமே வந்து அந்த 10ஆம் இடத்து குருவுடைய தொடர்பில் உள்ள தொழில்கள் தான். கேட்டாங்க செய்யலாமாங்க அப்படின்னா ராகு திசையில கண்டிப்பா செய்யலாங்க. எனக்கு ஜோதிடத்தை வந்து நமக்கு எடுத்துக்கிட்டா கூட நடப்பையும், அதாவது வந்து நடைமுறையும் நம்ம கலந்து தான் பார்க்கணுங்க. இந்த வட்டி தொழில் பண்ணணும்னா ஒன்று அரசு ரீதியா அரசியல் ரீதியா செல்வாக்கு இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்மளை பார்த்து பயப்படுற அளவுக்கு வந்து அந்த ஏரியாவில் வந்து ஒரு அது ஓப்பனாக சொல்லலை, கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தால் தாங்க வந்து வட்டி தொழிலில் வந்து காசு வாங்க முடியும். இல்லைன்னா கொடுத்த பணம் வந்து போயிடும். இல்லை நீங்கள் பத்திரம் முதலீடு, அதாவது வந்து தங்கத்தை வாங்கிக்கிட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை பெற்றுக்கிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வந்து திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய லெவலில் வந்து பணத்தை கொடுத்து லாஸ் ஆயிடாதீங்க. அந்த புதனுடைய வந்து சாஃப்ட்வேர் துறையில நல்லா ராகு திசையில வந்து சம்பாதிக்க முடியும். ராகுங்கிறவர் வந்து எப்படின்னா அந்த சனி திசை நிதானமாக போகும். ஸ்லோனஸ் கிரகம்ல நிதானமான வளர்ச்சியை கொடுப்பாரு, ஆனால் ஸ்திரமான வளர்ச்சியை கொடுப்பாரு. ராகு அப்படி கிடையாதுங்க. கோடிக்கணக்கான பணம் சாஃப்ட் பீரியட்ல, அதாவது குறைஞ்ச நேரத்தில் கோடிக்கணக்கான பணங்கள் சம்பாதிச்சவங்களாம் பாருங்க, இந்த ராகு திசை வந்து நடப்பில் இருந்திருக்கும். அதிகப்படியான புகழோட உச்சத்தில் வந்து கொண்டு போய் சேர்த்துறக்கூடிய கிரகம் தான் ராகு. அதன் அடிப்படையில் வந்து இவங்களுக்கு வந்து ராகு திசையிலலாம் வந்து நல்லா வந்து நல்ல பணவரவு வரும். ஆனால் வந்து எந்த அடிப்படையில் வரணும், இந்த தங்கத்தை வச்சு நம்ம முதலீடு பண்ணலாமா, வட்டிக்கு கொடுக்கலாமா, இந்த மாதிரி எண்ணங்கள்ல இல்லாமல் இவங்க படிச்சிருக்கிற இதே துறையில் புதுசாக ஆப்பை வந்து ஆப் டெவலப்மெண்ட் சொல்கிறாங்களா, புதுசாக ஆப் கிரியேட் பண்ணுறது, இந்த மாதிரி சாஃப்ட்வேரில் வந்து புதுசாக ஏதாவது செய்ய முடியுமா, அதில் நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்க. ஓரளவு வந்து இந்த ராகு திசை நல்லா இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டமாக வந்து நீங்கள் தயாரித்த அந்த ஆப் வந்து பெரிய லெவலில் பிரபலம் அடைஞ்சு கோடிக்கணக்கான பணங்கள் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ள jathagam. அதுதான் வந்து நான் சொன்ன ப்ரிடிக்ஷன். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து மீட் பண்ணுறேங்க. ஓம் நமச்சிவாயா.